அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வந்து இரண்டு விசேஷங்கள் இருக்குது. அது என்ன விசேஷம், என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய பிரதோஷம், அது மட்டும் இல்லாமல் திருவோணம். மாதா மாதம் நட்சத்திரங்கள் அனைத்தும் வருவதுண்டு. இருபத்தி ஏழு நட்சத்திரமும் மாதா மாதம் வரும். ஆனால் சிலது மட்டும் வருடத்திற்கு ஒரு முறை நாம் கொண்டாடுவோம். இப்போ வந்து சதுர்த்தி பார்த்திங்கன்னா மாதா மாதம் இரண்டு சதுர்த்திகள் வரும். ஒரு சதுர்த்தி வந்து சங்கடார சதுர்த்தி, மற்றொன்று வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு. ஆனால் ஆவணி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை சதுர்த்தியை நாம் வந்து விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுவோம். அதே மாதிரி தான் திருவோணம், திருவோண நட்சத்திரம் வந்து மாதா மாதம் வரும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளை வந்து ஒவ்வொரு மாதமும் நாம் வணங்குவது சிறந்தது. திருவோண விரதம் அப்படின்னு இருப்பாங்க. அதை வந்து நாம் கடைபிடித்து பெருமாளை வணங்குவது. எப்படி சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு ரொம்ப உகந்ததோ அதே மாதிரி திருவோண நட்சத்திரமும் உகந்தது. அந்த விதத்தில் திருவோண நட்சத்திரத்தில் நாம் வந்து சத்யநாராயணர் பூஜை செய்வது, பெரிய பெரிய ஆலயங்களில் திருவோண நட்சத்திரம் அன்று பெருமாளுக்கு கல்யாண வைபவம் செய்வது, இந்த மாதிரியெல்லாம் மாதா மாதம் செய்வாங்க. ஆனால் நாளைய தினம் வருகின்ற, அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நாளைய தினம் திருவோண நட்சத்திரம் வருகின்றது. இது வந்து கேரள மக்கள் வந்து ஓணம் பண்டிகை அப்படின்னு கொண்டாடுவாங்க. பலி சக்கரவர்த்தி வந்து பாதாள லோகம் சென்ற பிறகு வருடத்திற்கு ஒரு முறை வந்து அவர் வந்து அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அவர்களை பார்ப்பதற்காக அவர் வந்து வருவார். அதனால தான் அவங்க வந்து அந்த கோலம், அத்திப்பூ கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து போட்டு வச்சு தீபங்களை ஏற்றி வச்சு பெருமாளை வந்து அவர்கள் வரவேற்கும் விதமாக அந்த மாதிரி அந்த கோலங்கள் எல்லாம் மலர்களால் கோலங்கள் போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து பல வகையான உணவுகளை நாளைய தினம் வந்து செய்து பெருமாளுக்கு படைத்து அவர்கள் வந்து விருந்து உண்பார்கள். அந்த மாதிரி நாளைய தினம் பெருமாளை வரவேற்கக்கூடிய ஒரு நாள். இதுதான் திருவோண நட்சத்திர விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விரதமாகவே அவர்கள் வந்து கடைபிடிப்பார்கள். நாம் என்ன செய்யலாம் பெருமாளுக்கு நாளைய தினம் பிரதோஷம், ஈஸ்வரருக்கு என்ன செய்யலாம்? இப்படி சிவ விஷ்ணு பேதம் இல்லை அப்படின்ற மாதிரி நாளைய தினம் அமைந்திருக்கு நமக்கு. நாளைய தினம் பிரதோஷம், மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று பிரதோஷத்தில் நடைபெறுகின்ற அந்த அபிஷேகத்தை கண்ணால் பார்த்தாலே பல பாவங்கள் வந்து போவதாக நமக்கு சொல்லப்படுகின்றது.
போகும்போது சுவாமிக்கு வந்து பால் வாங்கி கொண்டு போய் தருவது ரொம்பவே சிறந்தது. பிரதோஷம் பற்றி நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். அடுத்து திருவோண நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா முடிந்தால் நீங்கள் கூட மலர்களால் தெருவில் வந்து கோலம் போட்டு வைங்க. கேரள மக்களை பார்ப்பதுக்கு மட்டும்தான் பெருமாள் வருவாரா அப்படின்னா நம்மையும் பார்ப்பார் அவர். தெய்வம் அப்படின்றவங்க இவர்களுக்கு மட்டும் அவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உரியவர் தான். அதனால் முடிந்த அளவு அந்த மலர்களால் கோலத்தை போட்டு வைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பழ தீபத்தை நாளைய தினம் ஏற்றுவது சிறந்தது. ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக நம்ம சேனலில் இந்த பழ தீபம் பற்றி பதிவுகள் வந்து போட்டிருக்கிறோம். இப்போ அந்த பழ தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றத நாம் பார்க்கலாம். ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கங்க. அதில் பார்த்திங்கன்னா வாழைப்பழம், உங்ககிட்ட எந்த பழமே இல்லைங்க எங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் வெறும் வாழைப்பழம் மட்டும் வச்சு தீபம் ஏற்றலாம். இல்லை நாங்கள் வந்து ஒரு நான்கு ஐந்து பழங்களை வாங்கிட்டு வரோம், அதை வந்து பெருமாளுக்கு படைச்சா மாதிரியும் இருக்கும், நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும் அப்படின்னா நிறைய பழங்கள் கூட நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வாழைப்பழம், ஆப்பிள், அடுத்து வந்து மாதுளை, பேரிச்சம், காய்ந்த திராட்சை அல்லது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஆரஞ்சு, கொய்யா, இப்படி எல்லா பழங்களையும் அந்த தட்டில் வந்து கட் பண்ணி போட்டு மத்தியில் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது. ஏற்றி அந்த தட்டோடு அந்த தட்டை வந்து நல்லா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி பெருமாளுக்கு வந்து ஹாரத்தி காட்டுவது. எப்படி புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு நாம் மாவிளக்கு போடுவோமோ அந்த மாதிரி திருவோண நட்சத்திரத்தில் இந்த பழ தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. பழக்கம் இருக்கிறவங்க தான் செய்யணும்னு கிடையாது, எல்லாருமே நாளைய தினம் செய்து பெருமாளுக்கு ஹாரத்தி காட்டி அந்த பழத்தை நாம் உட்கொள்ளலாம்.
பிரசாதமாக சாப்பிடும்போது அவ்வளவு ஒரு மனசுக்கு தெளிவு என்பது ஏற்படும். அதனால் முடிந்தவர்கள் நாளைய தினம் இந்த மாதிரி தீபத்தை வந்து ஏற்றி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.